நான் வந்து உங்களை தாத்தா இருக்காருன்னு தான் சொன்னேன். இந்த அளவுக்கு உங்களை நான் காமிக்க கூட கிடையாது.
ஆமாம்,
அதை புரிஞ்சுக்கின்னு ஒரு செகண்ட் இந்த வீடியோவை சுத்தி பார்த்துட்டு அந்த அம்மா உதவி பண்ணாங்க.
சரி.
உண்மையிலே அவங்க ரெண்டு பேருக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தாத்தாவுக்கு ரொம்ப பேச முடியல, ஏன்னா அவருக்கு உடம்பு முடியல, வயசாகுது. இந்த தண்ணியிலேயே எவ்வளோ நேரம் இருக்க முடியும் நீங்க பாருங்க. இந்த தண்ணியில எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? என்னால் ஒரு 10 நிமிஷம் கூட இங்கே நிற்கவே முடியல. இருட்டாயிடுச்சா கொசு வந்துடும் போலல,
ஆமாம், எல்லாமே வருதுமா,
ஆமாம்மா,
கொசு வந்துடும். இருட்டாயிடுச்சுன்னா எது வரும்? பூச்சி, பாம்பு, பூரா, பல்லி, தவளை கொட்டான் எல்லாமே வரும் இங்கே.
எல்லாமே தான் வருது பாப்பா.
அந்த மாதிரி இருக்குது இங்கே தண்ணி நிலவரம். எனக்கு ரொம்ப மன்னிக்கணும்க்கா, என்ன உடனே வந்து நேற்று என்னால் பார்க்க முடியல. நான் நேற்று முருகருக்கு மாலை போட்டுட்டு இருந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
நான் இன்னும் காப்பு கட்டிட்டு இருக்கேன் பாருங்க, காப்பு கூட கட்டல. ஏன்னா நேராக வந்துடணும் இங்கே.
ஆமாம்மா,
நம்ம அப்புறம் கூட நம்ம வேலையை பார்த்துக்கலாம்.
ஆமாம்மா.
முருகரை ஃபர்ஸ்ட்டு வேண்டிட்டு இங்கே வந்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்ப்பா.
நல்லது. உங்கள் நன்மையே கடவுளை எல்லாம் வச்சுருக்காரு.
நீங்கள் நல்லா இருக்கணும்.
ஆ
இங்கே வயசானவர் உங்கள் வாழ்த்து வந்து எங்களுக்கு அப்படியே பெருமாள் வாழ்த்து மாதிரி.
சரிம்மா, நான் கடவுளை நம்புகிறேம்மா.
அதனால நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. வீட்டுக்கு நம்ம ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணலாம், கண்டிப்பாக நம்ம செய்யலாம்.
சரிம்மா, சரி சரி.
சரிம்மா, எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுங்க.
எல்லாருக்கும் நன்றிம்மா.
வேற ஏதாவது சொல்லணுமா நீங்க? இந்த வீடு என்ன சொன்னீங்களே சொல்லிடுங்க.
ஆ
இந்த வீடு எங்களுக்கு கொஞ்சம் கட்டி
இல்லைம்மா, இது வந்து தண்ணி இப்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
கம்மியா இருக்குது, மழை விட்டதுனால இங்க தண்ணி கம்மியா இருக்குது.
ஆ தண்ணி ஆமாம்.
இல்லைன்னா
இல்லைன்னா போன வருஷம் அங்கே இருக்கிற சர்ச்சில் இருந்தது.
எங்களுக்கு அக்கா கொஞ்சம் எங்களுக்கு கரணை கொஞ்சம் கம்மி சொல்லுங்கக்கா. எங்களுக்கு கொஞ்சம் இந்த வீடு வண்டி கொஞ்சம் கட்டி கொடுத்துட்டா எனக்கு போதும்க்கா. வேறு எதுவுமே நான் கேட்க மாட்டேன். இந்த கஷ்டம் ஏழ்மையான கஷ்டத்துக்கோசம் தான் நான் உங்கள்கிட்ட நான் வீடியோ போட்டு நான் காமிக்கிறதே. எங்களோட வசதி வாய்ப்பு கிடையாது. எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, இன்றைக்கி தான் போய்க்கிறாரு, சுத்த கிளம்பி போய்க்கிறாரு. அவர் வேலைக்கு போகிறார், எங்கே போய்க்கிறாரு?
கூலி வேலை தான்மா அவருக்கும் கூலி வேலை.
கூலி வேலை.
அதான் அவருக்கும் கூலி வேலை தான், உடம்பு முடியாத ஆள்.
அவருக்கும் உடம்பு சரியாத ஆள். நீ பார்த்துருப்பி அந்த வீடியோவில்.
அதான் அதான் ஆமா, உட்காந்துட்டே இருப்பார்.
உட்காந்து இது மேலே தான் உட்காந்தாரு. நீங்கள் தான் ஆமாம், அதான் கலப்பி விட்டேன், போயிடு வேலைக்கு. என்ன
உடம்பு முடியாதவங்க, கஷ்டப்படுறவங்க. அன்பு உறவுகளே, நீங்க பண்ற உதவிகளுக்கு முதல்ல நம்ம நன்றி சொல்லிக்கணும். அடுத்தடுத்த உதவிகள் தாத்தா காட்டுப்பா, அடுத்தடுத்த உதவிகள் கண்டிப்பா நீங்க செய்வீங்கன்ற மனசு நம்பிக்கை முழுசா இருக்கு.
ஆமாம்மா, சரிம்மா.
தாத்தா நாங்க வந்து பாக்குறவங்கள வந்து பார்த்து கண்டிப்பா என்ன அவங்க செய்யறாங்களோ வந்து நான் கொடுத்துட்டு போறேன்.
ஆ சரிம்மா, சரிம்மா, சரி.
மாலை போட்டிருக்கேன், பொய் சொல்ல மாட்டேன்.
இல்லை இல்லை, போய்
அப்படி அப்படிலாம் இல்லை பாப்பா.
மனசாட்சிக்கு உண்மையா நேர்மையா அவங்க என்ன உதவிகள் கொடுக்குறாங்களோ இந்த கைக்கு அப்படியே இந்த கைக்கு வந்து சேர்ந்துரும்.
அது சரிம்மா, சரிம்மா.
இது வந்து நான் கும்பிடுறேன் முருகர் மேல, உண்மையா சொல்றேன்.
ஆ சரிம்மா,
அதனால இந்த வீடியோவை நான் எல்லாருக்கும் நான் அனுப்புறேன், பாப்பாங்க.
சரிம்மா. ஆ
நிம்மதியா இருங்க, நாங்கெல்லாம் இருக்கிறோன்ற தைரியத்துல இருங்க, பத்திரமா இருங்க.
சரிம்மா. ஆ சரிம்மா. நீங்கள்.
ஏன்னா தண்ணி நிறைய இருக்குது, பார்த்து பத்திரமா இருங்க. நீங்களும் உடம்பு பார்த்துக்கோங்க, நீங்க தான் உழைக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க.
வேற என்னம்மா பண்ண முடியும்? நம்ம இந்த மாதிரி வீட்டில் இருந்தால் எல்லாருமே அவங்க இருக்கிறவங்க கீழே ஊற்றுற தண்ணி இப்படி தான் வரும்.
தண்ணி வருது, ஏன்னா தாழ்வா இருக்குதுல்ல, தண்ணி வந்துடுது, தண்ணி வந்துடுது.
ஆமாம், அவங்க ஊற்றுற தண்ணி பள்ளத்தில் வந்து ஊற்றுது. இதனால நம்ம வசதி இல்லாத வாய்ப்பு இல்லாத நம்ம லோல் போட்டுன்னு கிடக்கிறதா இருக்குது தண்ணியில்.
கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் வரும். நம்ம நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம், நல்லது நடக்கும். நன்றி அன்பு உறவுகளே. தாத்தா.